அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன். மக்களே, அதாவது இலங்கை என்றது இவ்வளோ ஒரு அழகான நாடு. எத்தனை டூரிஸ்ட் போய் வாரார்கள். ஆனால் ஏன் எங்களால் அங்கே மட்டும் வாழலாம் கிடக்கு? அங்கே உள்ள பெரிய பெரிய படித்த அந்த கர்மம் விழுந்த படித்தவர்கள் எங்களை ஏமாற்றுவதால் அங்கே எங்களால் வாழ முடியாமல் கிடக்கு. இலங்கையை பொறுத்தவரையில் நாங்கள் படித்தவர்களுக்கு கண்டு அளவுக்கு மீறிய மரியாதை கொடுக்குறோம், அளவுக்கு மீறி படித்தவர்களை கண்டு பயப்படுறோம். படித்த முட்டாள்களை கண்டு இனிமேலும் இலங்கையில் வாழ்கிற மக்கள் தயவு செய்து பயப்படாங்க. நீங்கள் எனக்கு தெரியும் கிணத்து தவளைகளாண்டு. ஆனால் கிணத்து தவளைகளாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு நாளைக்கு நீங்கள் இவர்களை பாம்பாக கொத்த வேணும். அப்படி கொத்தினா மட்டும்தான் அந்த நாட்டில் வாழலாம். ஆம், இன்றைக்கும் ஒரு சின்ன ஒரு செய்தி இலங்கையிலிருந்து ஃபோன் கால் எனக்கு வந்துச்சு. பேங்கின்ற சுத்து மாத்து பேங்க், அட பாவியலே, அதாவது டாக்டர்கிட்ட இப்பாண்டா முடிச்சு கொண்டிருக்கிறோம், அதுக்கிடையில் பேங்கா இப்படி எத்தனை இன்னும் நடந்து கொண்டிருக்குன்னு தெரியல. ஆம், அதாவது தமிழர்களுக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்குது. எப்படின்னா, ஒரு சின்ன ஒரு சத்தியம் பண்ணுவார்கள். நீங்கள் வடிவாக கவனிச்சு பார்க்கணும்னு, என்ற கழுத்தை வச்சாது உன் கடனை தருவேன். அப்படி ஒரு ரோஷம் உள்ள தமிழர்கள். அதாவது கழுத்தை வச்சு கடனை தருவாண்டா கொண்டே நான் கழுத்தை வெட்டி கொண்டே கொடுக்குறேன் இல்லை, நான் கட்டின தாலி என்ற மனுஷன் கழுத்தில் இழக்கு அந்த நகையை அடை வச்சாது உனக்கு நான் இந்த வாங்கின காசை தருவேன் என்று சேலஞ்ச் பண்ணி அடிப்பார்கள் தமிழர்கள். அப்படி கொத்த தமிழர்கள் பேங்கில் கொண்டு தங்கட நகைகளை அடை வைப்பார்கள். பிரைவேட் பேங்காக இருக்கட்டும், இல்லாட்டி அரசாங்க பேங்காக இருக்கட்டும். அப்படி அடை வைத்த நகைகளை அதாவது ஏதோ ஒரு வழியில் சில நேரத்தில் ஒரு மாதம் கட்டுறதுக்கு கஷ்டமாக போயிடும். அதாவது பணம் கட்டினா போயிடும். அந்த வட்டி பணம் கட்டாமல் அப்படியே விட்ட உடனே, அதாவது உடனே அந்த பேங்க் என்ன செய்யுது, இவர்கள் படிக்காத பாமர மக்கள், இவர்களை முட்டாளாக்குவோம் என்று ஒரு மாதத்துடைய நகையை பறிப்பார்கள். இந்த நகை இனி வராது உனக்கு பறிமுதல். இவர்கள் கொண்டே ஏதோ லாபத்தில் விற்கிறார்கள். ஆனால் இந்த அதாவது படித்த முட்டாள்கள் ஒரு படிக்காத ஆட்களை ஏமாற்றுவது அழகற்ற ஒரு செயல். அதாவது இங்கே யூகேலையோ இல்லாட்டி ஐரோப்பாலையோ எங்கேயோ நீங்கள் நகை அடைய வைக்கலாம். 3 மாதம் டைம் கொடுக்கணும். 3 மாதத்துக்கு பிறகு தான் அந்த நகை ஏலத்துக்கு போகும். ஆனால் இது அங்கே வேறு மாதிரி வித்தியாசமாக நடக்குது. இது ஒருவர் வந்து கிளீனாக எனக்கு சொன்னார், இதை மக்களுக்கு ஒருக்கா புரிய வைங்கொண்டு. நிச்சயமாக இதை பற்றியான விடயத்தை லோயர் மேர் முன் வந்து சொல்ல வேணும். அதை விட ஒரு சிலர் நீங்கள் முடிஞ்சால் லோயர்கிட்ட, அதாவது இப்படி பாதிக்கப்பட்டவர்கள் லோயர்கிட்ட போய் தொடர்பு கொண்டு இந்த உங்களோட நகைகளை நீங்கள் எடுக்க பாருங்க. குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 3 மாதம் டைம் தரணும் இந்த நகை எடுக்கிறதுக்கு. அதாவது ஏமாத்தாதீங்க, படித்தவர்களே ஏமாத்தாதீங்க. உங்களால் முடிஞ்சளவு நம்பிக்கையாக உழைங்க, உங்களுக்கும் பணம் தேடி வரும். கடவுளே, இந்த நாட்டை நீ தான் காப்பாற்றணும். நன்றி, வணக்கம்.